இருக்கு இருக்கு நல்லா Okay, that உங்களோட அப்ரோச்லேயே தெரியுது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கை வச்சு எடுக்கிற.
I love earthworms ma'am. Army sir, இது நம்ம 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 உயிர் மூச்சு இதுதான். நான் படித்தது டிஃபென்ஸு, ஆனால் இதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடாச்சு.
ம்
இது பற்றி can I give a brief suggestion whether correct or not, tell me ma'am.
ம் ம்
It's asexual. It's a combination of male and a female. When you cut also it will grow.
Will grow.
அப்புறம் இதுக்கு பல்லு இல்லை, மவுத் இல்லை, அது எப்படி திங்குதுன்னு கடவுளுக்கு தெரியும், இல்லை மேம் உங்களுக்கு தெரியும். வரைக்கும் இதில் நான் சம்பாதிச்சது வந்து நாலரை லட்சம்.
ம் சேல் பண்றீங்களா?
இதுக்கு எங்களுக்கு சப்சிடி கிடைச்சது, சப்சிடி கிடைச்சது கவர்மெண்ட் இதில் இல்லை மேம்.
சேல் பண்றீங்களா மண்புழு உரத்தை?
நான் ஃபார்முக்கு என்னுடைய ஒன்பது ஃபார்முக்கு நான் கொடுத்தேன்.
பண்ணி என்ரிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பர் கேஜி வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம் ஆன்லைனில்.
ஃபர்டிலைசர்லாம் ஆன்லைன்ல நூறு ரூபாய் வரைக்கும் விற்கிது. அதான் நம்மளோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான்.
இது இது வந்து அறுபது ஏக்கரா, மொத்தம் வந்து எங்களுக்கு நானூறு ஏக்கர், ஒன்பது ஃபார்ம்
அறுபது ஏக்கர். நானூறு. சரி.
சார், எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு வரீங்க?
sir. Seventeen years seventeen years.
Seventeen years. Okay
அது டூ இயர்ஸ் தான் organic farmer.
okay
Seventeen fifteen years வந்து இப்போ கெமிக்கல் ஃபார்மர் தான், டூ இயர்ஸ் தான் ஆர்கானிக் ஃபார்மர்.
சரி, ஓகே.
சுற்றி மலைகள் சூழ்ந்த ஒரு பள்ளத்தாக்கில் வந்து இங்கே வந்து ஒரு இயற்கை விவசாயத்தில் ஒரு விவசாயி ஜெயிச்சுட்டு வர்றாரு. அதுவும் இது மாதிரியான ஒரு கடின பாதையில், ஆபத்து நிறைந்த இந்த பாதையில் சென்று பல வன விலங்குகள்லேருந்து இவங்க வந்து இந்த பயிர்களை வந்து காப்பாற்றிட்டு உயிருக்கும் பணயம் வைத்து கொண்டு இங்கே ஒரு சிறந்த முறையில் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வராரு. அந்த இயற்கை விவசாயத்தை அவர் எவ்வளோ ஒரு ஹைடெக்காக செஞ்சு ஜெயிச்சு இருக்காருன்றது தான் இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இயற்கை விவசாயி தேவகுமார் அவர்கள் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் அவர் விளைவிக்கும் பொருட்களை மதிப்பு கூட்டி அதற்காக ஒரு அங்காடியை செரிபெரி என்ற பெயரில் குன்னூரில் அமைத்து சாதித்து வருகிறார். இந்த சாதனையே அவருக்கு பல வெற்றிகளை தேடி தந்து வருகிறது. அவற்றை எவ்வாறெல்லாம் அவர் செய்து வருகிறார் என்பதை தொடர்ந்து அவருடைய பதிவுகளில் நாம் பார்க்கலாம்.
சார் நிறைய டாக்டர்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க sir.
Okay.
Doctor Krishnendra, I mean Nammalvar ஐயாவை நான் பார்க்க முடியல. இவர் சுந்தரம் ஐயா, இவங்க எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணி.
இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து லைஃப் லாங் எயிட் இயர்ஸ் கொண்டு வரலாம். இது ரெடி ஆச்சுன்னா பத்து லிட்டரு வெளியே உள்ளே வச்சுட்டு நூறு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ப்ரொபோகேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது கண்டினியூட்டி ஆகும். வேம், இது வேம், வேம் கண்டினியூ ஆச்சு பாருங்க. வேம் சி அவுட்ஸ் கம்மிங். சரிங்களா? இது இது yes ma'am, VAM liquid ma'am, doctor Krishnan given me ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் பேக்கு.
இந்த வேம் வச்சிருக்கீங்களா? ம்.
இது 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 மல்டிப்ளிகேஷன் பண்ணிகிட்டே போகலாம்.
ம்.
வேமும் ரெடி ஆச்சு. அப்புறம் ஓடும்.
வேம் லிக்விட்ல வருமா?
எஸ் மேம், பேக்கெட்டில் பண்ணி
வருது மேடம்.
ம்.
அவருடைய மெத்தட் என்னென்னா ஒரு லிட்டர் ஓடபிள்யூடிசி, நூறு லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ ஆர்கானிக் வெல்லம், அந்த தேர்ட்டி கிராம் பேக்கெட் மிக்ஸ் பண்ணி இப்போது ரொம்ப நாள் ஆச்சு சார் இது.
பாக்கெட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. ம்.
இப்போ உங்களுக்கு அந்த இது கிடச்சிடும்.
Super super super.
சரிங்களா? அந்த நொர இது இது ப்ரிஸ்பிரேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
வாச வாசனை.
இது கவு மேன்ஸ் இதுன்னு போட்டு சொல்யூஷன் ஓகே.
இது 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 வேறு சார், இதுதான் வேம். ஓகேவா?
லிக்யூட் வேம் sir.
S, liquid வேம் சார். இது
இது கா கான்சன்ட்ரேஷன் என்ன இதில் அடிக்கணும் சார்?
சார் இது வந்து ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வாட்டரில் டென் லிட்டர்ஸ் ஆட் பண்ணுவோம்.
யூஸ் பண்ணுறது ஆட் பண்ணி இது இரிகேஷனில் கொடுத்துட வேண்டியதுங்க சார், இல்லை ஸ்ப்ரேயிங்?
ஆ, இரிகேஷன் ஸ்ப்ரே என்ன வேணாலும் பண்ணும். ஓடபிள்யூடிசி தான் இது. இதுதான் என்னுடைய மூல காரணம்.
ம்.
O W D C.
எண்டில் என்டபிள்யூடிசின்னு இருக்கு sir.
N W D C that is for pest sir, pest organic waste decompose solution.
R டபிள்யூசினா ஒரு டீகம்போசர்.
இது என்ட்ரன்ஸ் கேட்டு ப்ரிப்பேர் பண்ணது மேம் டாக்டர் கிருஷ்ணன் தான்.
Decomposer அதான் அதான் ஸ்டைலாக.
அதுதான் சார், அவங்க ரீச் ஆயிடுறாங்க, நம்ம ரீச் ஆக மாட்டேங்கிறோம்.
ஆ இல்லை, நான் உங்ககிட்ட நாம ரீச் ஆகிறோம் இல்லைங்களா? இந்தாங்க ஓடபிள்யூடிசி.
ஓகே, வராது.
ஓகே, இது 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 வந்து ஃபுட் ஃபார் the micro இது சொல்லுவேன்.
கம்போஸ்டிங்.
Vermi compost.
அப்புறம் வர்மி வாஷ் நானே தயார் பண்ணுறேன் sir. Ma'am, this is three types of stone. மூணு வகை கல், பெரிய கல், சின்ன கல், பொடி கல்.
ம். ம்.
அப்புறம் எம்சாண்ட் போட்டிருக்கேன். அப்புறம் கம்போஸ்ட் போட்டிருக்கேன். இது இது கம்போஸ்ட் பாருங்க சார்.
மேல இருந்து வாட்டர்
ம் ம்.
வாட்டர் ட்ரிப் பண்ணிடுவோம். இதுலேயே எர்த்வார்ம்ஸ் இருக்கணும். இதை பாருங்க. சரிங்களா?
ஆ, இருக்கே இருக்கே.
சரிங்களா?
ம்.
சரிங்களா? இப்போ எனக்கு வர்மி வாஷ் வேணும்னா தண்ணி ஊற்றுவேன். இது வாஷ் ஆகும். வாஷ் ஆகி அந்த பாடி வாஷ் பண்ணும்.
ம்.
வர்மி வாஷ் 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 பண்ணி பத பதினாறு நியூட்ரிஷன் கிடைக்கும். எங்கே டெஸ்ட் பண்ணேன்னா உப்பாசியில் டெஸ்ட் பண்ணிருக்கேன். ஸோ கட்டது வந்து ஸ்லோ ப்ராசஸ் தான், ஸ்லோவாக தான் இருக்குது, ஆனால் கிடைக்குது. சிக்ஸ்டீன் எலிமெண்ட்ஸ் போய் நேச்சுரல் சிலிக்கா ஸ்டோன் கல் வந்து நேச்சுரல் சிலிக்கா பதினேழு எலிமெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குது.
ஓ
பாருங்க,
ஓ.
micronutrient solution, growth promoter, growth regulator, pest repellent and I love earthworms ma'am.
நல்லா. Okay, that உங்களோட அப்ரோச்லேயே தெரியுது
Friend of farmer.
Army sir, இது நம்ம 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 உயிர் மூச்சு இதுதான்.
எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கை வச்சு எடுக்கிற.
நான் படித்தது டிஃபென்ஸு, ஆனால் இதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடாச்சு.
ம்.
இது பற்றி can give a brief solution whether correct or not, tell me ma'am.
ம்.
It's asexual.
ம்.
It's a combination of male and a female. When you cut also it will grow.
It will grow.
அப்புறம் இதுக்கு பல்லு இல்லை, மவுத் இல்லை. அது எப்படி திங்குதுன்னு கடவுளுக்கு தெரியும், இந்த மேம் உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் இது வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் பண்ணால் ஒளி ஆரம்பிக்கும்.
ம்.
நம்ம என்னுடைய ரிசர்ச் பர் என்னுடைய அப்சர்வேஷன் பிரகாரம் எனக்கு ஒரு புக் கிடச்சிதுங்க.
அது மறைஞ்சிரும். சன்லைட் வந்து நமக்கு தெரியல,
மறைஞ்சிரும்.
சன்லைட் பிடிக்காது ஒன்று.
மே வெளிச்சம் இருந்தா அது உள்ள போயிரும்ல, அதுதான் சொல்றேன்.
என்னுடைய இது பிரகாரம் சார், ஒரு புக்கு ஒரு சயின்டிஸ்ட் கொடுத்தது என்னன்னா, two foreign scientist Indian soils research பண்ணுறதுக்கு இங்கே வந்தாங்களாமா. வந்து போது fifteen feet deeper also our soil is என்ரிச்னு சொல்லியிருக்காங்களாமா. காரணம் வந்து மூணு வகை மண்புழு ஃப்ரெண்ட்ஸு. ஒன்று zigzag, horizontal and vertical. I don't know the names. அது இப்போ இது இது பண்ணிட்டு இருக்கு சார். எனக்கு இப்போ இதோட இதில் சம்ம
உங்களால வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுதா? மண்புழுல வேரியேஷன் கண்டுபிடிக்க முடியுதா? இல்ல இப்போ உங்களால நிறைய வெரைட்டி ஆஃப் மண்புழு இருக்கா, இல்ல ஒரே ஒரு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க நிறைய பாக்குறீங்களா?
மேம் இதில் ஒரு டூ த்ரீ டூ வெரைட்டிஸ் பார்த்துருக்கேன் மேம்.
ஆ, ரெண்டு ஆனா வித்தியாசம் பாத்துருக்கீங்க.
தேர்ட் வெரைட்டி எனக்கு தெரியாது. ஒவ்வொரு டைம் ரெட் கலர் வரும், ஒரு டைம் ஒயிட் கலர் ஒன்று வரும்.
ம்.
அந்த வித்தியாசத்துக்கு அதோடைய ஜீனிக்கு எனக்கு தெரியுது.
இல்ல இல்ல ஃபுல்லி க்ரோன் ஒரு கலரா இருக்கும், ஹாஃப் சின்னதா இருக்கப்ப ஒரு கலரா இருக்கும்.
ஆ, ஃபுல்லி க்ரோன் ஒரு பெருசாக இருக்கும் மேம்.
ம்.
அதில் என்ன ஸ்டடி சொல்கிறாங்க, when it is about to die also it will scatter into babies and die சொல்கிறாங்க. எனக்கு புரியல.
ம்.
So during class I'm taking that.
Days once harvest பண்ணுறீங்க sir?
எதுங்க
Ninety days
இல்ல மண்
எதுங்க நைன்டி டேஸ் Ninety days.
harvesting.
So இது வரைக்கும் இதில் நான் சம்பாதிச்சது வந்து நாலரை லட்சம்.
ம்.
இதுக்கு எங்களுக்கு சப்சிடி கிடைச்சது, சப்சிடி கிடைச்சது கவர்மெண்ட் இதில்.
சேல் பண்றீங்களா? சேல் பண்றீங்களா மண்புழு உரத்தை?
இல்லை மேம், நான் ஃபார்முக்கு என்னுடைய ஒம்பது ஃபார்முக்கு நான் கொடுத்துருவேன். இதில் ஒரு ஒரு சப்சிடி கிடைச்சது சார் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ். இது எரெக்ஷன் பார்ட் வந்து எனக்கு ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் ஆச்சு எல்லாம் கட்டுறதுக்கு.
ம்.
அப்போ அந்த ஃபிஃப்டி போ போகணும்னா ஒன் லேக்கு, ஒன் லேக்ல மூணு இந்த மாதிரி எடுத்துட்டேன். ஒன்றரை நாலரை லட்சம் சம்பாதிச்சாச்சு. அப்போ it is freedom
அப்போ இது KG எப்படி கொடுக்குறீங்க சார்?
Horticulture டிபார்ட்மெண்ட்ல என்ஹெச்எம் ஸ்கீம்.
சார். இது நம்ம
ஓ, அப்ப நாலரை லட்சம் சம்பாரிச்சிருக்கீங்க.
இல்லை, அவரோட
அது எந்த
நான் எப்படி கப்ப
ஃபார்முக்கான வாங்குற அதே கால்குலேட் பண்ணிக்கிறார்.
சார், அவர் இதுல இருந்து ஹார்வெஸ்ட் பண்ணதோட
ஃபுல்லா
ஹார்வெஸ்ட் பண்ணுறது
வேல்யூ சொல்றாரு.
ஃபுல்லா பண்ண
வேல்யூ வேல்யூ கால்குலேட் பண்ணிக்கிறார்.
வேல்யூ வேல்யூ
அவர் இது வரைக்கும் இதுல இருந்து எடுத்திருப்பாரு இல்லைங்களா?
ரெடி இதெல்லாம் போட்டு என்ரிச் பண்ணி என்ரிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பர் கேஜி வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கு விற்கலாம் என்ரிச் ஆன்லைன்ல.
அதெல்லாம் பயோ ஃபர்டிலைசர் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல நூறு ரூபாய் வரைக்கும் விற்கிது. அதான் நம்மளோட மார்க்கெட்டிங்
இல்லை, நான் பத்து
சார் என்ரிச்
ஸ்ட்ராட்டஜி தான்.
ரூபா பன்னெண்டு ரூபா அப்படி தான் கொடுக்குறேன் மாடி
என்ரிச்னா பயோ பயோ
நீங்க என்ன பண்ணுங்க, பயோ ஃபர்டிலைசர் கூட இருக்கு இல்லைங்களா,
தோட்டத்துக்காரங்க. சார் எப்படி பண்ணணும்னா
நான் பயோ ஃபர்டிலைசர் தனியா பண்றேன் சார்.
ரைசோபியம், பாஸ்போ
நான்
இல்லை என்ரிச் அதை அதில் மிக்ஸ் பண்ணி
பாக்டீரியா, அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி ட்ரைகோடெர்மா, அதுல வந்து ஒரு ப்ரொபோஷனல் மிக்ஸ் பண்ணிட்டு அது என்னன்னா அது இன்னும்
வர்மி கம்போஸ்ட் தான் ஒரு தௌசண்ட் கிலோஸ்.
வெர்மி கம்போஸ்டுக்கு டூ கேஜி ட்ரைகோடர்மா.
கொஞ்சம் சத் செடிக்கு போறப்ப எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்னும் எஃபெக்ட் கொஞ்சம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட வந்து வாங்குவாங்க. இன்னும் கொஞ்சம் விலையை நீங்க கூட்டி.
Yes sir.
மேலும் இவர் நிழல் குடில் அமைத்து அதில் இயற்கை முறையில் வந்து ஸ்ட்ராபெரி பயிரிட்டு வர்றாரு. இயற்கை முறையில் விளையிற இந்த ஸ்ட்ராபெரி தனி ஒரு சுவையாக இருக்குது. அதை நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு இனிப்பாக இந்த பழம் இருக்குது. இது இங்கே மார்க்கெட்லேயும் தனித்துவமாக இயற்கை முறையில் வந்ததுனால இவருக்கு வந்து தனித்துவமான விற்பனையை வந்து அமைச்சு கொடுக்குது. மேலும் இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான உள்நாட்டு வெளிநாட்டு மருத்துவ குணங்கள் உள்ள செடிகளை வந்து அதிகமாக பயிரிடுறாரு. அதனோட மருத்துவ குணங்கள் என்னென்னன்றதையும் இவர் வந்து அனைவருக்கும் வந்து தெரியப்படுத்துகிறாரு. அதனாலேயே வந்து இவருடைய அந்த விற்பனை மையத்தில் வந்து விற்பனை நடைபெறதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறந்த முறையில் நடைபெறுது. இப்போ வந்து நம்ம வந்து அந்த பண்ணையை வந்து சுற்றி பார்த்துட்டோம். இப்போ அந்த பண்ணையில் இருந்து அவர் விற்பனை அங்காடிக்கு நம்ம வந்து போகலாம். அந்த விற்பனை அங்காடிக்கு போகிற வழி தான் இது. மிகவும் கண்ணு குளிர்ச்சியாக பழைய பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரி இந்த சூழலை பார்க்கும்போது இங்கெல்லாம் நம்ம வாழலையேன்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் தோணுது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடமாக அமைஞ்சிருக்கு. இந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டு அவருடைய அந்த அங்காடிக்கு வந்து நம்ம இப்போது போக போகிறோம். இது டீ இலை தோட்டம். நமக்கெல்லாம் இங்கேருந்து தான் வந்து டீ தூள் தயாராகி வருது. பார்க்குறதுக்கே மிகவும் படத்தில் தான் வந்து இதை பார்ப்போம். இதை நேரில் பார்க்குற ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிது. இதுதான் அவருடைய அங்காடி. செரி பெரி என்ற ஒரு பெயரை வச்சு பேரே வந்து ஒரு அட்ராக்டிவாக எப்பவுமே ஒரு பெயர் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு முதன்மையாக இருக்கும். அந்த பெயரை வந்து இவர் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக வச்சுருக்காரு. அதுவே இவருக்கு ஒரு சிறப்பாக வந்து இவரோட விற்பனைக்கு வந்து வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இவரோட விற்பனை பொருட்களை வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி இவர் ஒரு மதிப்பு கூட்டல் அங்காடியும் உள்ளே வச்சுருக்காங்க. அங்கே அங்காடி மூலமும் நிறைய பொருட்களை விற்பனை பண்ணுறாங்க. இது போன்ற அற்புத நிகழ்விற்கு வழிவகுத்து தந்த நமது நம்மாழ்வார் ஆராய்ச்சி மையத்திற்கும் நமது அக்ரிகல்ச்சர் காலேஜ் கோயம்புத்தூர் உயர் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.